சொன்னு அலைவ செல்லம் இந்த உலகம் அழிவதற்கு ஒரே ஒரு நாள் மீதமாக இருந்தாலும் ஒரே ஒரு நாள் நாளை அழியப் போகிறது உதாரணமாக உலகம் இன்றைய நாள் மட்டும்தான் மீதமாக இருக்கும் என்று வைத்துக் கொண்டாலும் இன்றைய நாளை அல்லாஹ் நீளமாக ஆக்குவான் இன்றைய நாளை நீலமாக ஆக்குவான் எதுவரை நீளமாக ஆக்குவான் அந்த நாளில் சொன்னார்கள் என்னுடைய மகள் குடும்பத்தில் குடும்பத்திலிருந்து ஒரு மனிதரை அல்லாஹ் அனுப்புவான் யார் தான் யார் யுவா தியு இஸ்மி அவருடைய பெயரும் முகம்மஜ் என்னுடைய பெயரும் முகம்மஜ் واسم أبيه واسم أبيه اسم أبي إن ذي وابا بيرم عبد الله أور ذي وابا عبد الله يملأ الأرض قسطا وعدلا كما ملعت ظلما وجورا அவர் வரக்கூடிய நேரத்தில் உலகத்தில் எந்த இடத்திலும் நியாயம் இருக்காது நீதி இருக்காது முழு உலகத்திலும் அநியாயம் மாத்திரம்தான் இருக்கும் அந்த நேரத்தில் அவர் வந்து என்ன செய்வார் முஸ்லீம்களின் தலைவராக மாறுவார் முழு உலகத்திலேயும் நீதியை நிலைநாட்டுவார் இவர்தான் இமாம் மஹதி அலைகித்தலாம் சகோதரர்களே இரண்டாவது விடயம் அவர் எப்போது வருவார் இமாம் மகதி அலைகிசலம் எப்போது வருவார் அதையும் சொன்னார்கள் செல்லமா அலைவர் ஏழு அடையாளங்களை சொன்னார்கள் ஐந்து அடையாளங்கள் முஸ்ததுரா ஹாக்கிமில் வருகிறது முதலாவது அடையாளம் இமாம் மஹிதி அலைகிசலாம் வரும்போது எஸ் தி முழு உலகத்திலையும் மழை பெய்ய ஆரம்பிக்கும் நான் சொல்லக்கூடிய அடையாளங்கள் நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே யோகித்துக் கொள்ளுங்கள் பருவம் இல்லாமல் எந்த நேரத்திலும் மழை பெய்யும் சென்ற மாதம் மக்காவில் பெய்த பெரும் மழை காரணத்தால் மிஸ்பலா என்ற ஏரியாவில் சகோதரர்களே வாகனங்கள் வெள்ளத்தில் மிதந்தது உலக வரலாறில் மக்காவில் இப்படிப்பட்ட மழை பெய்ததில்லை என்பதாக சவுதியுடைய வானிலை அறிக்கை தெரிவிக்கிறது இலங்கையில் பருவம் மாறி மழை பெய்கிறது அது மாத்திரமல்ல நான்கு மாதங்களுக்கு முன்னால் அமெரிக்காவில் வீதமான யூதர்கள் வாழக்கூடிய மாநிலம்தான் தான் புளோரிடா மாநிலம் சகோதரர்களே ஒரு லட்சம் மக்கள் ஒரு கோடி மக்கள் அங்கே வாழ்கிறார்கள் அங்கே அல்லா அனுப்பிய ஒரு மழையால் எண்பது லட்சம் பேர் அகதிகளாக மாறினார்கள் முதலாவது அடையாளம் உலகமெங்கும் மழை பெய்ய ஆரம்பிக்கும் உலகத்தில் பெய்த மலைகளின் காரணமாக காலநிலை மாற்றத்தின் காரணமாக இன்று வரைக்கும் ஐந்து விமானங்கள் கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறது சொன்னார்கள் இரண்டாவது அடையாளம் அருகு நபா தக உலகத்தில் விளைச்சல்கள் பூமியில் விளைச்சல்கள் பயிர்கள் நன்றாக செழித்து வளர ஆரம்பிக்கும் மூணாவது அடையாளம் கால்நடைகளுக்கு பஞ்சம் இருக்காது ஆடு மாடு ஒட்டகம் தாராளமாக மக்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் நாலாவது அடையாளம் சொத்து செல்வங்கள் மக்களுக்கு சரிசமமாக பங்கு வைத்து கொடுக்கப்படும் ஐந்தாவது அடையாளம் ஒத்த அகுமுல் உம்மா பலஹீனமாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் உம்மத் பலமான உம்மத்தாக மாறும் ஆறாவது அடையாளம் சொன்னார்கள் சல்லாஹ் வலைவ செல்லம் முஸ்னத் அஹ்மதில் வருகிறது அலஹ்தி மக்களுக்கு மத்தியில் ஒத்துமை இருக்காது ஒத்துமையை கண்டு எவ்வளோ காலம் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒத்துமை கிடையாது நிர்வாகங்களுக்கு மத்தியில் ஒத்துமை கிடையாது அந்நியர்களுக்கு மத்தியிலும் ஒத்துமை கிடையாது உள்ளங்கள் பிளவுபட்ட காலம் தான் இந்த காலம் சகோதரர்களே ஆறாவது ஏழாவது அடையாளம் சொன்னார்கள் வெளிப்படும் பொழுது உலகத்தில் அதிகமான பூகம்பங்கள் நடந்து கொண்டிருக்கும் பூமி அதிர்ச்சி என்இஐசி நேஷனல் சென்டர் தேசிய பூமி அதிர்ச்சி தகவல் மையம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது சகோதரர்களே கடந்த பத்து ஆண்டுகளாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள கணக்கெடுப்பு ஒவ்வொரு வருடமும் முழு உலகத்திலும் ரெண்டாயிரம் பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுகிறது ரெண்டாயிரம் பூமி அதிர்ச்சி ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ ஐம்பது பூமி அதிர்ச்சிகள் முழு உலகத்திலும் ஏற்படுகிறது சகோதரர்களே அடுத்த விடயம் அடுத்த விடயம் சொன்னார்கள் சவுதி அரேபியாவில் ஒரு பிரம்மாண்டமான குழப்பம் உண்டாம் சவுதி அரேபியா இப்ப எல்லாம் குழம்பி போயிட்டான் சவுதி அரேபியாவில் பிரம்மாண்டமான குழப்பம் என்ன குழப்பம் சவுதியுடைய மன்னன் மரணிப்பான் சவுதியுடைய மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸ் சஹிஹான ஹதீஸ் அபுதாவுதிலும் வருகிறது சவுதியுடைய மன்னன் மரணித்தவுடன் சவுதி மன்னனுடைய மூன்று பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் ஆட்சியை பிடிப்பதற்காக இயக்கத்தில் இந்த கஞ்சிக்கும் சலாசா காபத்துல்லாவுடைய ஆட்சியை பிடிப்பதற்காக காபாவுக்கு கீழ் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை அடைந்து கொள்வதற்காக சவுதியுடைய மூன்று பிள்ளைகள் சவுதி மன்னருடைய மூன்று பிள்ளைகள் சண்டை பிடிப்பார்கள் சொன்னார்கள் செல்லல்லா போல இவ ஆனால் யாருக்கும் அந்த செல்வம் கிடைக்காது சவுதியுடைய ஆட்சி கிடைக்காது அந்த நேரத்தில் திருமதியில் வருகிறது ஒத்துக்குபிலும் வாயா துசூத் மின் கைதலில் மஷ்ரிக் கிழக்கு பகுதியில் இருந்து அபூதாவுதி இமுலு மாஜாவின் வரக்கூடிய அரிவாயத் கிழக்கு பகுதியில் இருந்து ஒரு கருப்பு கொடியேந்திய படை வெளியாகும் திருமிதியில் எந்த ஊர் என்றும் சொன்னார்கள் மின் ஹுராஸ்தான் என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானும் ஈரானும் சேர்ந்த பகுதி தான் ஹுராஸ்தான் அந்த ஹுராசானில் இருந்துதான் தஜ்ஜாலும் வழியாகுவான் அதே ஹுராசானில் இருந்துதான் கருப்பு கொடியேந்திய படைகள் வெளியாகும் சகோதரர்களே சல்லா அலே சொன்னாங்க அந்த படை வெளியானதை நீங்கள் கேள்விப்பட்டால் பனிமலைகளில் தவண்டு தவண்டாவது அவர்களிடம் சென்று ஏ முஸ்லிம்களே நீங்கள் அவர்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள் ஏன் தெரியுமா அந்த படையில்தான் அல்லாஹுடைய ஹலீஃபா மஹுதி அலேஹலாம் இருப்பார் அபுதாதிரி இன்னொரு மகதி அலைகி மக்காவில் ஒளிந்திருப்பார் மதீனாவில் அவருக்கு தெரியாது நான் தான் மகதி என்று பொய்ய வந்துட்டான் நான் தான் மகதி என்று மகதி அலைகி சலாத்துக்கு தெரியாது நான் தான் மஹதி மகதி என்றா என்ன அவருடைய பட்டம் பெயர் அல்ல மகதி என்றால் நேர்வழி பெற்றவர் பட்டம் அவர பேர் என்ன முகமது பின் அப்துல்லா இதான் அவர பேர் அவருக்கு தெரியாது நான் தான் மகுதி மதீனாவுல குழப்பங்கள் சவுதியில குழப்பங்கள் இவர் பாப்பார் நாம இங்க இருந்து சரி வராது இந்த குழப்பத்திலிருந்து தப்பிப்பதற்காக நாம் என்ன செய்வோம் மக்காவுக்கு போவோம் காபாவுக்கு போவோம் அங்கே இருப்போம் வெளியாய் அங்க போன தோட மக்காவில் இருக்கக்கூடிய அளமாக்கள் மக்காவில் இருக்கக்கூடிய நல்லடியார்கள் இவரை யார் என்று அடையாளம் கொள்வார்கள் இமாம் இமாம் மௌத்தா ரஹிமகுல்லா உமூரில் என்ற கிதாபில் எழுதுகிறார்கள் அவர் காபத்துல்லாவுக்கு வந்த உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் வருமாம் இதோ அல்லாஹுடைய ஏ முஸ்லீம்களே நீங்கள் பையத்து செய்யுங்கள் நீங்கள் பையத்து செய்யுங்கள் எல்லா முஸ்லீம்களும் அவருக்கு விருப்பம் இல்லாமல் சகோதரர்களே ஹஜருல் அஸ்வதுக்கும் மகாமி இப்ராஹிமுக்கும் மத்தியில் வைத்து மகுதி அலை இஸ்லாமோடு பையத் செய்வார் சொன்னாங்க அவர் செய்யற முதலாவது படையெடுக்க மாட்டார் ஆசியா கண்டத்தின் மீது படையெடுக்க மாட்டார் முதலாவது அவர் செய்யற வேலை அரபு நாடுகளை கைப்பற்றுவார் ஏன் இந்த இருக்கிற அரபு நாடு எல்லாம் பேர்லதான் அரபு நாடு போய் இறங்கி பாருங்க இஸ்லாம் எந்த இடத்தில் இஸ்லாம் குளிர் வளர்ந்ததோ எந்த இடத்தில் சல்லல்லாஹ் வலைவ செல்லம் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி இஸ்லாத்தை வளர்த்தார்களோ சகோதரர்களே அந்த இடத்தில் இஸ்லாம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது சொன்னார்கள் செல்லல்லாஹ் வலைவ செல்லம் இபுனு மாஜாவுடைய ரிவாயத் ஏத்ருசுல் இஸ்லாம் கெமா எத்ருசு வஷ்யுசௌ உடுப்பு சாயம் போவதைப் போல உடுப்பு கலர் மங்குவதைப் போல ஒரு காலம் வரும் இஸ்லாம் மங்கி மறையும் எந்த அளவுக்கு மங்கி மறையும் வட்டி கணக்கெடுக்க மாட்டார்கள் விபச்சாரத்தை கணக்கெடுக்க மாட்டார்கள் மதுவை கணக்கெடுக்க மாட்டார்கள் பேரை பார்த்தா முஸ்லிம் பிளைட் கத்தரியா கட்டாயாவை எமிரேட் இமாராத் பிளைட்டுகளுடைய பெயர் மனைவியோடு சகோதரியோடு நான் உட்கார்ந்து இருக்கிறேன் எனக்கு பக்கத்துல வந்து கேட்கிறாள் எக்ஸ்கியூஸ் சாராயம் வேணுமா தொப்பியோட தாடியோட உட்கார்ந்து இருக்கிறேன் என்கிட்ட வந்து சாராயம் வேணுமா பிளைட் எங்க சுந்தரத்துடைய பிளைட் அது பண்டார பண்டாரோட பண்டார்ட் அல்லாது அரபு நாடுகளுடைய பிளைட் அல்ல ஏன் ஏர்போர்ட்ல போய் இறங்கினா துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தொழூர ரூம் அதுக்கு பக்கத்திலேயே பிரம்மாண்டமான சாராய கடை இஸ்லாம் சேவல்ல எங்களுக்கு எல்லாம் இஸ்லாம் சேவல்ல எங்களுக்கு சல்லிதான் தான் வேணும் எங்களுக்கு வருமானம் தான் வேணும் மார்க்கத்தை குளி தோண்டி புதைப்போம் பணம் கிடைத்தால் இந்த கேடு கட்ட இஸ்லாமிய மன்னர்களை எல்லாம் அடித்து விரட்டிவிட்டு இமாம் மகதி அலை இஸ்லாம் அல்லாவுடைய ஹலீஃபாவாக இந்த உலகத்தில் கொடி கட்டி பறப்பார் சகோதரர்களே மஹதி அலை ஆட்சியை கைப்பற்றியவுடன் சொன்னார்கள் கவனமாக கேளுங்கள் பலஸ்தீன் செழிப்பாக ஆரம்பிக்கும் மசிது அக்சா ஜெருசலம் யுத்த பூமியா இருக்கிறேன் பத்தாயிரம் பேரை காணவில்லை பலஸ்தீன் லகாசால பதினைந்து மாதங்களாக நடந்த யுத்தம் பத்தாயிரம் பேரை காணவில்லை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் அடைந்திருக்கிறார்கள் நாற்பத்தி ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதில் இருபது நாயிரம் பேர் பொங்குளைகள் பதினை பேர் பச்சை புள்ளைகள்

இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சென்ட்ரல் கவர்மெண்டாக மாறும் அங்கதான் ஆட்சி மதிப்பு கூட கூட சொன்னார்கள் மதீனாவுடைய மதிப்பு குறைய ஆரம்பிக்கும் நாம் எல்லாம் நேசிக்கும் அந்த மதீனாஸ் மதீனா பாலாகும் மதீனாவுடைய செல்வாக்கு குறையும் எந்த அளவுக்கு என்றால் സഹീഹുൽ മദീനത അലാ ഖൈരി മദീനാ എന്തും ഇരിക്കാതെ മദീന നല്ലതാ ഇരിക്കുമോ ഉലകത്തുടേ സ്വർഗ്ഗമേ മദീന സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ദുആ സല്ലൈവസം ദുരി

யார் மதீனாவுக்கு ஏதாவது தீங்கு செய்ய நாடுகிறாரோ உப்ப தண்ணீர் கரைக்கிற மாதிரி அல்லாஹ் அவன் அழிப்பான்ண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவை கைவிட்டு விட்டு மக்கள் எல்லாம் பலஸ்தீனை நோக்கி சாரை சாரையாக செல்ல ஆரம்பிப்பார்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் மனிதர்கள் இருக்க மாட்டார்கள் லா யக்ஷாஹா இல்லல் அவாஃபி பயங்கரமான காட்டு மிருகங்கள் மட்டும்தான் மதீனாவில் இருக்கும் வரப்போகுது காலம் மதீனா பாலாகிவிட்டால் உலக மகா யுத்தம் ஒன்று நடக்கும் உலக மகா யுத்தம் எங்க நடக்கும் எப்ப நடக்கும் இமாம் புகாரி சுருக்கமாகவும் இமாம் அபுதாவுத் விரிவாகவும் பதிவு செய்திருக்கிறார் சொன்னா முஸ்லீம்களுக்கும் ரோமர்களுக்கும் மத்தியில் ஒரு சமாதான ஒப்பந்தம் நடக்கும் ரோமர்கள் நேரம் இல்லை சுருக்கமாக ஹதீசுடைய வெளிச்சத்தில் சொல்கிறேன் சகோதரர்களே மேற்கத்தேய கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களுக்கும் ஐரோப்பிய நாடுகளில் வாழக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு சமாதான உடன்படிக்கை நடக்கும் நாங்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து வேறொரு எதிரியோடு யுத்தம் செய்வோம் உலமாக்கல் சொல்றாங்க அவங்க தான் யூதர்கள் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து யாரோட யுத்தம் செய்வாங்க யூதர்களோட யுத்தம் செய்வாங்க யூதர்கள் தோற்பார்கள் விரண்டு ஓடுவார்கள் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் வெற்றி அடைவார்கள் கனிமத்து கிடைக்கும் சொன்னாங்கலே செல்லம் வெற்றி அடைந்ததுக்கு பின்னால முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ சேர்ந்து என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டத்தில் ஒன்றாக தங்கியிருப்பார்கள் எல்லாம் சொல்லி தந்தார் அந்த உண்மையான தலைவர் சகோதரர்களே சொன்னார் செல்லம் அந்த நேரத்தில் ஒரு கிறிஸ்தவன் என்ன செய்வானாம் சிலுவைய தூக்குவானாம் தூக்கி சொல்வானாம் லீந்தையால் தான் எங்களுக்கு வெற்றி கிடைத்தது சிலுவைதான் ஜெயித்தது இதை பார்த்த ஒரு முஸ்லிமுக்கு பொறுக்க முடியாமல் அவனை அடிக்க அவன் செத்து கீழே விழ கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக மாறுவார்கள் புகாரியில் வருகிறது சொன்னார்கள் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக எண்பது கொடிகளுக்கு கீழ் படை திரட்டிவார்கள் உலமாக்கள் சொல்றாங்க எண்பது கொடிண்டா எண்பது நாடாம் எண்பது நாடுகள் ஒரு நாட்டுல பன்னெண்டாயிரம் பேர் வருவானாம் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி அறுபது ஆயிரம் பேர் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களோடு சண்டை பிடிப்பதற்கு வருவார்கள் எந்த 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 இடம் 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 சொன்னாங்க முஸ்லிம்களுடைய படைஸ்கஸ் சிரியாவுடைய தலைநகரத்துக்கு பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்தவர்களுடைய படை சிரியாவுடைய முக்கியமான ஒரு நகரம் தான் ஹலப் அலிப்போ என்பாங்க தமிழ்ல இங்கிலீஷ்ல அலப்போ என்பாங்க அந்த ஹலப்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திக் என்ற இடத்துல இருக்கும் முஸ்லிம்ல வருது சஹி முஸ்லீம்ல நாலு நாள் பயங்கரமான யுத்தம் நடக்கும் ஒரு கூட்டம் கூட்டம் தோத்து போவாங்க மூணாவது கூட்டம் வெற்றி அடைவாங்க எந்த அளவுக்கு பயங்கரமான யுத்தம் என்றால் அந்த யுத்த கலத்துக்கு மேலால் ஒரு பறவை பறந்து போனால் சொன்னாங்க சல்லாஹ் செல்லம் செத்து கீழே விழுந்துவிடும் தற்கால விளக்கம் எழுதுறாங்க அணு ஆயுதங்களின் ரேடியேஷன் கதிர் வீச்சின் காரணமாக பறவைகள் கூட செத்து கீழே விழுமாம் உலக மகா யுத்தம் சகோதரர்களே இந்த உலக மகா யுத்தம் நடந்ததற்கு பின்னால் குஸ்தந்தீனியா குஸ்தந்தீனியா என்ற நகரம் வெற்றி கொள்ளப்படும் எங்க இருக்குது துருக்கியுடைய பழைய கேபிட்டல் தலைநகரம் தான் குஸ்தந்தீனியா இப்ப அதுக்கு பேர் இஸ்தம்பூல் இப்ப துருக்கியுடைய தலைநகரம் அன்காரா பழைய பழைய தலைநகரம் இஸ்தம்பூல் குஸ்தந்தீனியா கொன்ஸ்தாது நோபல் என்று சொல்வார்கள் தமிழில் சகோதரர்களே மிக முக்கியமான நகரம் மிக முக்கியமான நகரம் ரோம பேரரசின் தலைநகராக திகழ்ந்த இடம் குஸ்தந்தீனியா பைஸ்தாந்திய பேரரசின் தலைநகராக திகழ்ந்தடம் புஸ்தன் தீனியா நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக உஸ்மானிய பேரரசின் தலைநகராக திகழ்ந்தடம் தான் புஸ்தன் தீனியா சொன்னாங்க செல்லல்லாஹ்லவர் செல்லம் முஸ்லிம்ல வருது ஹதீஸ் சமய தும்பி மதீனத்தின் ஜானிபும் மின்ஹாபில் பஹரி வ ஜானிபும் மின்ஹாபில் ஒரு மதீனா ஒரு நகரம் இருக்கிறது குஸ்தந்தீனியா அந்த நகரத்துடைய ஒரு பகுதி கடல்ல அடுத்த பகுதி தரையில அந்த குஸ்தந்தீனியா இஸ்தம்பூல் அரவாசி ஆசியால இருக்குது அடுத்த பாதி ஐரோப்பால இருக்கு அதுக்கு நடுவால தான் என்று சொல்லக்கூடிய ஒரு நீரினை பிரிக்குது சகோதரர்களே சொன்னாங்க எழுபது ஆயிரம் முஸ்லிம்களை கூட்டிக் கொண்டு முஸ்லிம்களுடைய தலைவர் பெரும்பாலும் இமாம்கள் சொல்றாங்க மகதி அலைகி சலாம் துருக்கியுடைய தலைநகரத்துக்கு போவார் போய் சொன்னாங்க செல்லல்ல அலே செல்லம் வெட்டவும் மாட்டாங்க அம்புகளை வீசவும் மாட்டாங்க லா லாயிலாக இல்லல்லா அல்லாஹ் அக்பர் என்று முஸ்லீம்கள் கத்துவார்கள் அந்த நகரத்தின் கடல் பகுதி முஸ்லீம்களுக்கு சொந்தமாக மாறும் முறை அல்லாஹ் அக்பர் என்று கத்துவார்கள் அந்த அந்த நகரத்துடைய முஸ்லிம்களுக்கு சொந்தமாக வந்துவிடும் மூணாவது முறை லாய்லாக இல்லா வல்லாஹு அக்பர் என்று கத்துவார்கள் முஸ்லீம்கள் சகோதரர்களே உலகத்திலே அப்படியான முஸ்லீம்கள் இப்ப பார்க்க முடியாது ஈமானிய பலம் வேண்டும் சகோதரர்களே கத்துவார்கள் முழு துருக்கியுடைய தலைநகரமும் முஸ்லிம்களுடைய கையில் வந்துவிடும் எல்லாரும் ரெஸ்ட் எடுப்பாங்க தங்களுடைய வாள்களை தொங்க விடுவார்கள் மரம் ரெண்டாயிரம் வருஷம் வாழும் ஒரு ஜெய்தூன் குரான் ரெண்டே ரெண்டு பழங்களுக்கு தான் சத்தியம் செய்கிறான் அத்தி பழம் ரெண்டாவது ஜெய்தூன் பழம் ஸ்ரீலங்கால எனக்கு தெரிஞ்சதுக்கு ஒரே ஒரு இடத்துல தான் ஜெய்தூன் மரம் இருக்குது நீங்க ஜெய்தூன் மரத்தை பார்க்கணும் மினுவாங்குடைக்கு போகணும் மினுவாங்குடையில கல்லொழுவையில நிலாமியா என்ற ஒரு மதரசா இருக்குது அந்த நிலாமியா மதரசால ஜெய்தூன் மரம் இருக்குது நாட்டி பத்து வருஷம் குவைத்ல இருந்து வந்து நாட்டினாங்க அதே சைஸ்ல தான் இன்றைக்கும் இருக்குது லேசில வளராது லேசில எழுதுறாங்க ஆய்வாளர்கள் ரெண்டாயிரம் வருடங்கள் வாழுமாம் ஒரு மரம் ஜெய்த்தண்ே நீண்ட சொல்ல வந்தேன் ஜெய்தூன் மரங்களில் வாள்களை தொங்க விட்டு கொண்டு முஸ்லிம்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு சத்தம் வரும் ஒரு சத்தம் வரும் வந்து விட்டான் வந்து விட்டான் உடனே மகதி அலைகிசலாம் ஒரு சிலரை அந்த செய்தி உண்மையா என்று பார்ப்பதற்காக அனுப்பிவிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுக் கொண்டு மகதி சிரியாவுடைய தலைநகரத்துக்கு வருவார்கள் டமஸ்கஸ் டமஸ்கஸ் உடைய கிழக்கு பகுதியில் ஒரு பள்ளி வாசல் இருக்கிறது அந்த பள்ளி வாசலுக்கு பெயர் அல் ஜாமீல் உமவி உமையாக்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான பள்ளி லட்சக்கணக்கான மக்கள் நின்று தொடரலாம் சலாஹீன் ஐயூபியுடைய கபிர் அங்கதான் இருக்கிறது எஹியால் கபிர் அங்கதான் இருக்குது தலையை வெட்டி அங்கதான் கொண்டு வந்து முதலாவது வைத்தார்கள் மௌலானா உமர் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்தது அந்த பள்ளியில சகோதரர்களே அங்க வருவாங்க அந்த அல்லாஹ் உலக வரலாறு காணாத ஒரு வெளியாக்குவான் என் அற்புதம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களாக இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர் ஈசாலை இறங்கும் நேரம் நெருங்கும் இரண்டு மலக்குமார்கள் ரெக்கையை விரிப்பார்கள் புகாரி முஸ்லிம் மஹமத் எல்லாத்திலையும் வரக்கூடிய விரிப்பார்கள் சகோதரர்களே குங்கும நிறத்தில் ஆடை அணிந்து கொண்டு இரண்டு ரக்கைகளில் தொங்குவார் முழு உலகமும் பார்க்கும் ஈசாலை தலையை குனிந்தால் தலையிலிருந்து தண்ணீர் கொட்ட ஆரம்பிக்கும் தலையை தூக்கினால்

எவ்வளவு பவர் அல்லாஹ் குடுப்பானென்றா நாம மூச்சு விட்டா இன்னைக்கும் வராது ஈசாலே இஸ்லாம் மூச்சு விடுவார் தல்லவாலே சொல்லுங்க சொன்னாங்க நஃபசுகு ஹை சு என் அவருடைய பார்வை எவ்வளவு தூரம் போகுமோ அவ்வளவு தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் விரட்டுவார் தஜ்ஜாலை சகோதரர்களே விரட்டி போய் தஜ்ஜாலை என்ற இடத்தில் வைத்து தஜ்ஜாலை தன்னுடைய ஈட்டியால் குத்தி கொலை செய்து விட்டு தஜாலுடைய ரத்தத்தை முஸ்லிம்களுக்கு கொண்டு வந்து காட்டுவார் அதற்கு பின்னால் சகோதரர்களே உலகத்துடைய தலையெழுத்தையே அல்லாஹ் மாத்திருவார் முஸ்லிம்களுக்கு தான் வெற்றி பலஸ்தீனுக்கு தான் வெற்றி சகோதரர்களே காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை வெகு நெருக்கமாக இருக்கிறது எப்பொழுது இது நடக்கும் எப்பொழுது மௌத்து நம்முடைய சின்ன குழந்தைகள் இதையெல்லாம் பாக்குமா அல்லது அதற்கு முன்னால் உலகம் அழியுமா யாருக்கும் தெரியாத சகோதரர்களே